அப்படியே போலீஸ்காரர் சும்மா நின்றா அவன் மூக்க தொட்டா அவன் அடிச்சு உள்ள போடுவான் தானே, அது வெற்றி இல்லை. இந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சு போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். வாய்க்கால போவர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எந்த யாருண்டாலும் யார் முடிஞ்சா கையை வச்சுப்பார். வாய்க்கால போவர். கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறார் சார். ஃப்ரீயா லோயர் தரலாமடாப்பா உங்களுக்கு. சிறிதரனை போய் உடைக்க சொல்ல, மிச்ச மிச்ச ஜனத்தை வீட்டை போக சொல்லி போட்டு நானும் சிறிதரனும் போய் உடைக்கிறோம். வர சொல்லுங்க, ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. நல்லூரை உடைக்க போறோம் இவனா ஒருத்தன் வந்து ரெண்டா அந்த முஸ்லீம்ல ஒரு ஐம்பது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய பேசாம இருப்பீங்களா நீங்கள்? நல்லூர் அந்த இடத்துல இருக்கு இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே. நல்லூர் இருந்தது வந்து இப்போ சங்கிலியன் பூ எங்கண்ட கிட்டு பூங்காக்கு அங்கால இருக்கிற இடத்துல சர்ச் இருக்கு தானே, சர்ச்சில் இருந்தால் நல்லூர்ல இருந்தது. எங்களுக்கு இந்தியா வந்து ஆமக்கறி தருமாமண்டு, இந்தியா ஆமக்கறி தராது ராசா எண்பத்தேழாம் ஆண்டு தராண்டபடியாக தான் எங்கள் டாக்டர் அடிச்சதுல தெரியும் அவங்க இந்தியாட்ட. திருப்ப இந்தியாட்ட நக்கிறதுல பிரயோசனம் இல்லை. அப்போ ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே ஏன் வரையில? கூப்பிடுங்க இளங்குமரன், எங்கண்ட ரஜீவன் எல்லாரையும் கூப்பிடுங்க, கொஞ்சம் கதைப்போம். தமிழீழ மண்ட ஒன்றை கொண்டு வந்து மூன்று இந்த வீடியோல கத்துக்கூடல அரைவாசி பேர் அசைலம் அடிப்பேன். நீ வேணுமெண்டா எடுத்து ஏதோ ஒரு அபிவிருத்தியை கேட்டு அடிபடுங்க கொஞ்சம். ஸ்விம்மிங் பூலை ஒன்றை கொண்டு வா, கிரவுண்டை கொண்டு வா, ரோட்டை போடு, அதை ஏதாவது நாலேஜ் இருக்கான்னு சொல்லு. நான் இப்படி சில்லறதனமான இதுக்கெல்லாம் அப்போ நான் சாவச்சேரியில் வந்து போராடின சனத்தையே ஒன்றும் வேண்டாம் திரும்பி போ, நான் போறேன்னு போனால் நான் இல்லாட்டி அடிங்கடா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போஸ்டரை போட்டிருந்த அன்றைக்கு சனம் முழுக்க வந்து ஹாஸ்பிட்டல் உடைச்சிருக்கு. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிப்பாங்க, எத்தனை பேரை சுட்டிருப்பானுங்க, எத்தனை பேருக்கு அம்மா அப்பா இல்லாம போயிருக்கும். எந்த ஒரு எம்எஸ் போஸ்ட்டுக்காண்டி அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியாச்சாம். அஞ்சு பேரும் பிரதேச சபை மெம்பர்ஸாம். ஏற்கனவே கோர்ட்டால் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாம். அதே அந்த ரோட்டுக்கு அங்கால வரையிலாண்டு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காமன்னு சொல்கிறான். ஸோ நீதிமன்றத்தின் ஓர்டரை அவமதிச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், அப்படியா கண்டம் ஆஃப் கோர்ட் என்றால் வருஷ கணக்காக உள்ளுக்குள்ளே போக வேண்டி வரும். அப்போ நீதிமன்ற அந்த இது அவங்க எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னா நாங்கள் நீதிமன்றத்தில் போய் திருப்பி ஒரு அப்பீல் ஒன்றை போட்டு மோஷன் ஒன்றை போட்டிருக்கோம். அப்படியா அவசியம் மோஷன் ஒன்றை போட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கலாம். அதுவும் இல்லை. ஒன்று நான் கேட்டு நான் போலீஸார்கிட்ட பொதுமக்கள் யாராவது அரெஸ்ட் பண்ணியிருப்பீங்களாண்டு ஒரு பொதுமக்களும் அரெஸ்ட் பண்ணப்படையில, எல்லாமே அரசியல்வாதிகள் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கணும். ரெண்டாவது இப்போ அவர் இல்லை, அஸ்கிரிய அஸ்கிரியில் இவர் எங்கண்ட இந்த புத்தவிகாரையினுடைய புத்த பௌத்தபிக்கு இன்றைக்கு கொழும்பு போயிருக்கார். அவருக்கு மேலதிக பதவி கொடுக்கப்படுதுன்னு சொல்லி மீடியாவில் நீங்கள் எல்லாம் போட்டிருப்பீங்க, ஆனால் அது வளமையாகவே கொடுக்குறது தானாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் இருந்தால் அவரோட வந்து கதைச்சு அவர்கிட்ட கால் பண்ணி இந்த அஞ்சு பேர்ட்ட வழக்கையும் எடுப்போம் தான் நான் பார்த்தேன். ஆனால் நான் அதுக்கு இவ விரும்ப மாட்டேன். நம்ம இவ பொலிட்டிஷியன் தானே, இவ நான் கதைக்கிறேன். அவ நான் ஜெயிலுக்குள்ளே போய் ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு வந்தால் தான் தெரியும். என்ன என்ன நான் அதான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், கஷ்டப்பட்டு போய் அங்கே அஸ்கிரிய பீடத்துலையும் கதைச்சு, மகாநாயக்க பீடத்துலையும் கதைச்சு, மல்வத்து மகாநாயகத்தையும் கதைச்சு, ஜனாதிபதியை கூப்பிட்டு இந்த விடயம் தொடர்பாக கதைச்சு முடிக்கிறேன்னு சொன்ன பிறகு கூட இன்றைக்கு வந்து இதில் போராட்டங்களை செய்து இதில் ரோட்டை பிளாக் பண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் ரோட்டை பிளாக் பண்ணினது நூறு வீதம் பிள்ளை. அது கோர்ட் ஓர்டர் தந்திருந்த தந்தா பிறகு பிளாக் பண்ணது என்ன பெரிய பிரச்சனை. இப்போ எங்கள்ட்ட நல்லூருக்கு முன்னால் இருநூற்றம்பது சிங்களவர் வந்து நல்லூருக்கு போகிறத தடுத்து போராட்டம் செய்தால் நீங்கள் என்ன செய்வீங்க என்றால் என்னுடைய கேள்வி.
நான் நினைக்கிறேன், நான் அது பொதுமக்கள் இருந்தால் கெஞ்சி கூத்தாடி எடுத்து விட மட்டும் தான் பார்த்தேன். நான் பொதுமக்கள் ஒருத்தரும் அரெஸ்ட் பண்ணப்படையில. ஸோ நான் போகிறேன். இன்றைக்கு ஸ்ரீதரன் எம்பியும் வந்து நின்று நான் கேள்விப்பட்டேன். நான்
ம். இப்போ உள்ளுக்குள்ள என்ன என்ன மாதிரியான நிலைமை இருக்குது? இப்போ என்ன போலீஸ் சொல்லிடும்?
அங்கே போலீஸார் நிற்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே வளமையாகவே அந்த இந்த பௌத்த கோயிலில் வந்து உள்ளுக்குள்ள பௌத்த பிக்கு மாதிரி ஒருத்தரும் இருக்கிறில்லை, ஒரு ஆள் தான் இருக்கிறவர். அவரை விட வேறு ஒருத்தரையும் நான் கண்டதான் ஞாபகம் இல்லை எனக்கு. மற்ற மற்ற பன்சாலைகளுக்கு போனீங்கன்னா பெரிய பெரிய ஆக்களும் சின்ன ஆக்களும் இருக்கணும், சின்ன சின்ன ப பௌத்த பிக்கு மாதிரும் இருக்கணும். இதில் இல்லை, கொஞ்சம் இடம் இல்லை, இதில் ஒருத்தரும் இல்லை. அதெல்லாம் கொழும்பு போயிடணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அதில் போய் உடைக்காமல் கொள்ளாமல் உடைச்சா கொண்டாலாம் நாட்டில் பெரிய பிரச்சனை வரும். நீங்கள் சும்மா போய் ஒரு கேட்டை உடைச்சி போட்டு வந்தால் அவங்க கொளுத்துவாங்க தெற்குல. ஆகவே அதை பாதுகாக்கிறாங்க. அளவில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சது.
நல்லூரும் இந்த சட்டவிரோத வி- வி- விகாரையும் உண்டு உண்டு.
இது இது இந்து, அது அங்கே நல்லூர் வந்து இந்து கோயில்.
அதுக்கான ம்
அது சட்ட ரீதியாக ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு நல்லூர் அந்த இடத்துல இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம்.
நல்லூர் இருந்தது வந்து இப்போ சங்கிலியன் பூ எங்கட கிட்டு பூங்காக்கு அங்கால இருக்கிற இடத்துல சர்ச் இருக்கு தானே, சர்ச்சில் இருந்தால் நல்லூர்ல இருந்தது. உங்களுக்கு அப்படி நீங்கள் பெரிய சட்டம் கதைக்கிறேன்டா போய் முதல்ல இந்த சர்ச்சை உடையுங்க. ஏனெண்டா சர்ச் இருந்த இடத்துல நல்லூர் இருந்தது. கோட்டை கட்டினது இல்லை எங்கட இந்த எங்கட
சார் எஸ்கியூஸ், கொஞ்சம் வழியை விடுவோம் சார்.
வாரம் வாரம் வானம்.
பிரதி போலீஸ் மாதிரி வேறு
இந்த கல்லுகளை மனித சங்கிலியா நல்லூர்ல இருந்து கோட்டை வரைக்கும் ஒவ்வொரு ஒருத்தனை வச்சு கல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அந்த கோட்டை கட்டினது. நாங்கள் எங்கே உடைக்க ஆரம்பிக்கணும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கணும். ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கணும். அந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சி போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நல்லூர்ன்ற கரு கரு கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறா சார் என்று சொல்றாங்க. நான் அதை அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூர் மீது உண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரை என்று நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அது சட்ட ரீதி என்று நாங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு பரிபாலன சபை இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லூருக்கு நல்லூரை உடைக்க போறோம் இவனா ஒருத்தன் வந்து ரெண்டா அந்த முஸ்லீம்ல ஒரு ஐம்பது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய பேசாமல் இருப்பீங்களாடா நீங்கள்?
அண்ணா, மற்ற இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ இதில் வந்து தமிழ் பௌத்தர்கள் வந்து வழிபட்ட இடம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. இங்கே அந்த அவர்கள் வந்து ஒரு சிறிய புத்தரை வச்சு வழிபட்டிருக்கணும்.
கந்தரோட
இங்கேயும் தான் கந்தரோடையிலும் தான். இப்போ இது இதுக்கு பக்கத்துல என்ன
கந்தரோட அப்ப நம்ம வரலாற்றை மாத்தாத கந்தரோட பௌத்தற்ற இடமே இல்லை. அது தமிழற்ற ஆதிகால தாலி இருக்கிற இடம். தாலி என்ன தெரியுமா? செத்தாகல உள்ளுக்குள்ள வச்சு மேல அதுதான் கட்ட.
வைக்கும்?
அதுக்கு மேலே இவங்களோட ஒரு கூரோண்டை வச்சுட்டு பௌத்த விக்கண்ட போறாங்கடாப்பா இந்த வீடியோவோட.
ம் ம்
சரிதானே? அதை கொண்டு வந்து இதுக்குள்ள சேர்க்காத, அதை இன்னும் ஆராய்ச்சி செய்யவே இல்லை.
இல்லை, நான் என்ன
அதை இவங்க இப்ப பலாத்காரமா பிடிச்சி ஆமிக்கு ஆமின்ற இதையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவும் பௌத்த இடம். அது ஒன்றும் தமிழ் கந்தரோடையில இப்படித்தானே. இப்போ நாங்கள் கொழும்புல கொட்டாஞ்சேனையில போய் பார்த்தாலும் நாலு தமிழர் இருக்கிறோம். அதுக்காண்டு கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் இந்துக்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லல. அது கொழும்பு விளங்குதா?
அண்ணா, இப்போ நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ இதில் வந்து அவர்களுக்கான பொதுவான ஒரு இடம் ஒன்று இருக்குது, அது முதல்ல வழிபட்ட இடம்.
ஓ ஓ
ஆனால் அதை மீறி தான் உள்ளுக்குள்ள.
வழிபட்ட இல்லையா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இல்லை எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு வயசு போன தமிழ் ஐயா ஒரு ஆள் இருந்த பௌத்த பிக்குக்கு விகாரையை கட்டுக்கண்டு தண்டை காணியை எழுதி விட்டு போயிருக்க.
ம் ஆ ஆ
அந்த உறுதியை அந்த மனுஷன் வச்சிருக்குது. அதுதான் அந்த ஒன்பது ஏக்கர் ஒன்பது பரப்பு அல்லது பன்னெண்டு பரப்பு காணி. ஆனா அதுக்கு பதிலாக இப்படி காடு வத்தி இருக்கேக்கு இவ கொண்டு வந்து இந்த காணிக்கெல்லாம் காட்டிட்டோம். விஷயம் தெரியாம காணிக்கெல்லாம் காட்டிட்டோம்.
ஓகே.
இப்ப அந்த ஒன்பது ஏக்கருங்கள்ட்ட தந்துதானே ஆகணும்.
தந்தா வேண்டதுக்கு எங்கடாக்கள் ரெடியா? ரெடி இல்லை. மொத்தம் பதினெட்டு குடும்பத்துல நாலு குடும்பம் ஏற்கனவே வந்து தங்கட காணிகளை விடுவிக்க சொல்றது கோமன்னு சொல்லி கூட்டிட்டு போனது. மிச்சம் பதினாறு பேர்ல ஒருத்தருடையும் ஒரிஜினல் உப்பு இங்க நான் ஃப்ரீயா லோயர் தரலாமடாப்பா உங்களுக்கு.
ம்.
அஞ்சு சதம் நீங்க காசு செலவழிக்க வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் வழக்கு போடுறோம், லோயர் ஃப்ரீயா தரலாம் உங்களுக்கு. ஆறு ஒரு ஆள் வாரீங்களா உங்க எல்லாமே பேர் அந்த வெளிப்படுத்தல் ஒப்பண்ட ஒன்றை வச்சு கொண்டு தான் இருக்கிறோம். வெளிப்படுத்தல் ஒப்பு சட்ட ரீதியாக செல்லுபடியா தெரியும் தானே உங்களுக்கு? வெளிப்படுத்தல் ஒப்பண்டா என்ன? உங்களுடைய அப்பா அம்மாண்ட காணியை நான் வந்து நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்கன்னு வைங்கோன், பரம்பில் ஒருத்தரும் இல்லைன்னு கொஞ்ச நாளை குப்பையை போட்டு எரிச்சு போட்டு சொல்ல நான் இதை மெயின்டைன் பண்ண நான் பத்து வருஷம் மட்டும் போட்டு தேச வளம் சட்டத்தில் வெளிப்படுத்தல் ஒப்ப முடிக்கிறது. இந்த காணி இவ்வளோ ஆளை நான் நான் பராமரிச்சுன்னா இது என்னுடைய காணி. ரெண்டைக்கு ஒரிஜினல் காணிக்காரன் வாரானோ வீட்டை போகணும், அவ்வளவுதான். சரிதானே? ஆகவே வெளிப்படுத்தல் ஒப்புகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே ஒன்றுமே செய்யல. உண்மையான இது இருந்தால் வாங்க நாங்கள் வழக்கு போடுறோம்னு சொல்கிறோம் நாங்கள். அப்படி உண்மையான உப்பு இருந்தாடாப்பா நாங்கள் காணியே வேண்டி தர மாட்டோம் நான் சொல்கிறோம். அதுக்காண்டி அந்த விகாரை இருக்கிற அந்த விகாரையை கிளப்பிட்டு போடலாது தானே. இதில் சில்லறத்தனமான அரசியல் நடக்குது. இல்லை சிறிதரனம் வந்து நிற்கிறார் வெக்க கேடு. ஏனண்டா தமிழ் ஜனத்தை சும்மா உசு பேத்தி உசு பேத்தி உசு பேத்தி இப்போ சிறிதரனை போய் உடைக்க சொல்ல மிச்ச மிச்ச ஜனத்தை வீட்டை போக சொல்லி போட்டு நானும் சிறிதரனும் போய் உடைக்கிறோம். வேற சொல்லுங்க, ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு பழக்கம், நான் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருந்தேன் தானே, நான் அப்படியே இருந்துட்டு வருவேன். சிறிதரனையும் வர சொல்லுங்க.
மற்றதானே இது தொடர்பாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு.
பாராளுமன்றத்தை காய்ச்சா ஜனாதிபதியோட காய்ச்சாது பதின பதினஞ்சு நாளைக்குள்ள அஸ்கிரிய மல்வத்து பீடம் ரெண்டும் சேர்ந்து ஜனாதிபதியை கூப்பிட்டு இதுக்கு முடிவெடுக்கணும்னு சொல்லி அப்போ என்ன கேட்டவே தமிழ் தரப்புல யாரை வர போறீங்கன்ட்டு நான் சொன்னேன், வடமை எங்கட பொலிட்டிஷியன் பெறுவீங்க இப்போ போய் குழப்பறான வேலை சிறிதரனும் காயந்திர மாதிரி இருந்தால் அதுக்கு முன்னுக்கு நிப்பினோம், நாங்கள் தான் போக போகிறோம். நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி சில்லறத்தனமான மீட்டிங்களுக்கு எல்லாம் வரையில முடிச்சு வாங்கிக்கோ அப்படியா, அவ்வளோதான் நான் சொன்னேன். சரி, இது ஒரு சில்லறத்தனமான வேலை ஆனதுல ஒரு பிரதேச சபைக்கு குடும்பத்தில் அஞ்சு பேருக்கு தானே பிரதேச உறுப்பினருக்கு இருந்த முப்பது பேருக்கு நூற்றம்பது பேர் நூற்றம்பது பேர் ஆகுன்னு போடாடி இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிக்கணும் வந்து என்ன பிரதேச உறுப்பினருக்கா மட்டும்தான் வந்து ஏன் மனசு பிள்ளைகள் வரையிலாது போராடுறேன்டா. அடி இப்போ இப்படி குழப்புறதால இப்போ நீ இப்போ கத்தி போட்டு குளறி இப்போ ஜெயிலுக்குள்ள போறதால இந்த வியாரம் போயிடுமா? இல்லை சும்மா ஒரு நுழைஞ்சுக்காண்டி கேட்குறேன். போக மாட்டேன், நானும் வந்து கத்து வந்தானே. ஒன்றுமே நடக்காது. சட்ட ரீதியே இல்லாத விகாரையை சட்ட ரீதி இல்லாமல் உடைக்கலுமா உங்களால? நான் சும்மா நோ ஒரு நொலேஜுக்காக கேட்குறேன். அந்த விகாரம் நூறு வீதம் சட்ட ரீதி இல்லாத விகாரம், அதை உடைக்கலுமா? அதுவும் ஒரு சட்ட ரீதி இல்லாத வேலை வேலை. அப்போ அதுக்கு சட் சட்டத்தை பாவிக்கணும். வழக்கு போகிறதுக்கு யார் வாரீங்க? ஒருத்தரும் வரையில. யார்கிட்ட உறுதி இருக்கு? ஒருத்தரும் இல்லை. பிடிச்சி உள்ளிட்டு போய் இந்த அஞ்சு பேரும் உள்ளு கூட்டிட்டு போறாலும் சரியான கவலை எனக்கு. யாரோ சொன்ன ஓடு இருக்கு. கயந்திரமார் பொண்ணமெல்லாம் இப்போ இந்தியாவில் ஆமக்கறி சாப்பிட்டோன்னு இருப்பேன், சரிதானே? ஆனா இங்க இந்த அஞ்சும் தான் போக போகுது. இன்றைக்கு ஆறு நாளைக்கு நானும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு, நானும் மாகாண சபை உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு இந்த அஞ்சு இப்போ நான் ஜெயிலுக்கு போன என்ன சாமான சொல்ற, ஜெயிலுக்கு போன பம்மலா விம்மலா என்னடா சொல்றது, செம்மல், ஜெயிலுக்கு போன செம்மல் நாளைக்கு போஸ்ட் போட்டு கொண்டு டிக்டாக் போட போகுது. நானும் ஜெயிலுக்கு போனா நானும் ஜெயிலுக்கு போனான். அப்படியே போலீஸ்காரர் சும்மா நின்றா அவன் மூக்க தொட்டா அவன் அடிச்சு உள்ள போடுவான் தானே, அது வெற்றி இல்லை. பிள்ளைங்க ஏதாவது சனத்துக்கு பிரியோசனமான ஒன்றுக்கு போயிருக்கணும் முள்ளுக்கு இல்லை. என்ன செஞ்சவன் சொல்லும் போது இப்போ இப்போ இருபது வருஷமா கேந்திர மாதிரி இருக்கிறார் இந்த இதுல. ஸ்ரீதரன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருக்கிறார். அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியல அந்த வியார.
இவங்களுக்கு இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு உண்டு. தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் போராடினவங்க முழுக்க செத்து போனான்டா, மண்ணுக்குள்ள போயிட்டான். கை கால் இல்லாமல் இருக்கிறாங்க, கண் இல்லாமல் இருக்கிறானுகள், சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பரதேசியல் தமிழீழம் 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 வந்து அங்கே நல்லூரடியில் திலீபன்ற இடத்துக்கு யார் வாடகை எடுக்கிறதுக்கு அடிபாடு. அதுக்கு பிறகு திருப்பி எங்கேயா இது ஒன்று நடத்துறேன்னு சொன்னால் அதில் யார் கண்காட்சி வைக்கிறேன், அவ்வளோ கண்காட்சியும் அந்த இடமும் வாடகையும் தான் எங்கள்கிட்ட தமிழ் ஈழம். இப்போ போய் சொல்லி கொண்டிருக்கிறார் தங்களுக்கு இந்தியா வந்து ஆமக்கறி தருமாமண்டு. இந்தியா ஆமக்கறி தராது ராசா, எண்பத்தேழாம் ஆண்டு தராண்டபடியாக தான் எங்கள் டாக்டர் அடிச்சதுல தெரியும் அவங்க இந்தியாட்ட. திருப்பி இந்தியாட்ட நக்கிறதுல பிரியோசனம் இல்லை. இங்கே தையிட்டி விகாரம் இல்லாமல் போகுன்றவொடனே இப்போ அடுத்த பொலிட்டிக்ஸ் ட்ரை பண்ணிக்காங்க.
மூன்றாம் தேதி தையிட்டி விகாரவாதி ஒரு பாதுகாப்பு கோரி கேட்டிருக்கிறாரு. அது தொடர்பாக ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அப்போ நான் இருக்கிற வீட்டுக்கு ஓ எனக்கு தெரியும், நூறு வீதம் தெரியும். ஏனென்றால் இப்போ நான் இருக்கிற வீட்டுக்கு இப்போ இந்த காருக்கு சரிதான், இந்த காருக்கு யாராவது அரசியல்வாதியோ இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் கை வச்சா நான் என்ன செய்வேன்? வாய்க்கால பூவை வரும், வாய்க்கால பூவை வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எந்த யாருண்டாலும் யார் முடிஞ்சா கையை வச்சுப்பேன், வாய்க்கால பூவை வரும். அப்படா அவன் இருக்கிற இடத்துல நீங்கள் டெய்லி வந்து ஏதாவது செய்வீங்கன்ற ஒரு பயத்தில் இருப்பேன். நாங்கள் போய் கொட்டாஞ்சேனிலையோ கொழும்புலையோ வெள்ளவத்திலையோ இருக்கிறோம். ஒரு முப்பது சிங்களவனை நான் அடிக்க வலிக்கிறான். நான் எங்கே போவேன்? நான் போலீஸ்காரன்ட்ட தான் போய் பாதுகாப்பு கேட்பேன். பாதுகாப்பு கேட்டு அதை பெருசாக்கி அனுர அரசாங்கத்துக்கும் வேணும். இந்த இப்படி கொண்டு புகஞ்சு கொண்டிருக்கிறது தான். இவ்வளோ யாருக்குமே போய் பிரச்சனையை முடிக்க ஒருத்தருமே புண்ணுக்கும் எனக்கும் எனக்கு பழக்கம், புண்ணுக்கும் மருந்து காட்டி எனக்கு சொரிஞ்சு பழக்கம் சரிதானே. வார எல்லா பேஷண்ட்டை புண்ணையும் சொரிஞ்சு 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 விட்டுட்டு அடுத்த முறை கொண்டு வந்து காட்டுங்க, இன்னும் கொஞ்சம் சொரிஞ்சு. அந்த நாய் வேலை நான் பார்க்குறேன் இல்லை. நான் வார சனத்தை சொல்றது டயபெட்டிக் இருக்கா, டயபெட்டிக்கை மாற்றி போட்டு மருந்து குடிச்சு போட்டு புண்ணை காயத்தை மாத்தண்டா, அதான் எனக்கு பழக்கம். பிச்சைக்காரனோட புண் மாதிரி எந்த நேரம் வந்து இதில் குளறி கொண்டிருக்கிறீங்க? வாங்க வழக்கு போடுவோம்டா இயலாது. சரி ஜனாதிபதி போய் போய் கதைப்போம்டா இயலாது. ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினரும் இங்கே இல்லை. வலியாமத்தில் வாக்கு வேண்டினது யாரு? என்பிபி. நாங்கள் வலியாமத்திலேயா வேண்டினாங்க? எங்களுக்கு வாக்கு போட்டது தென்மராட்சி ஜனமும் இங்கால தீவு பக்க ஜனமும் தான். அப்போ ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. ஏன் வரையில? கூப்பிடுங்க இளங்குமரன், எங்கிட்ட ரஜீவன், எல்லாரையும் கூப்பிடுங்க, கொஞ்சம் கதைப்போம். நான் வந்து நிற்கிறேன் தானடா, பயம் இல்லாம. இப்போ போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்ட போலீஸ் பாதுகாப்பு எடுத்து போட்டு சிறீதரன் ஐயா, அவன்ட எம்எஸ்டி பாதுகாப்பு எடுத்து போட்டு இங்கே வந்து குள்ளாரிக்கும். வெக்கமா இல்லையாடா? ஆ வெக்கமா இல்லையா? போறான்டா இப்படி போகணும் தம்பி, துணிஞ்சு. சரிதானே? ரைட், நன்றி வணக்கம்.
சரி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
கவலை என்னண்டா, எம்எஸ்டி பாதுகாப்பும் எடுத்துக்கொண்டு ஸ்ரீதரன் இதுல வந்து குளறி கொண்டு நிற்கிறார். ஏன் அந்த நக்கல் வேலை? தான் ஒரு ஒழுங்கான உண்மையான தமிழரண்டா இப்போ என்னத்துக்கடாப்பா நீ என்ன உண்ட சொந்தமா நீ உன்னை பாதுகாக்க தெரிஞ்சிருக்கணும், சரிதானே? அதுக்கு வக்கீல்ல எம்எஸ்சிக்காரன் பாதுகாக்க இங்க வந்து குளறு வேறாம். என்ன அரசியலடா? ஆ சிங்களவன் ஒருத்தன் அவரை பாதுகாக்க அவர் இங்க வந்து குளறு வேறாம். என்ன அரசியல் இது? ஆ இன்னொரு அரசியல். இவரோட தமிழ் படிக்கணும் பிடிச்சி எம்எஸ்டியா போட்டிருக்கலாம் தானே, தனக்கு பொறுப்பா? தனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கூட்டிக் கொண்டே காலேஜில் ட்ரைனிங் எடுத்து போட்டு ஒரு தமிழன் ஒருத்தனை வச்சிருக்கலாம் தானே. என்னத்துக்கு சிங்களவன் தான் வந்து உங்களை பாதுகாக்கவும் வேணும், இங்கே வந்து குளறவும் வேணும். பத்து நிமிஷம் குளறுனா ஒன் மந்த்துக்கு அது கொஞ்ச நாளைக்கு ஓடும். சில்லற அரசியல் நான் செய்யணும்னு சொல்லுங்களாப்பா. கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தர் இந்த நாட்டில் அடிபட்டு தமிழீழ மண்ட ஒன்றை கொண்டு வந்து மூன்று இதையும் கொண்டு வந்து கடற்படை, வான்படை, இது படை, கரும்புலி படைன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தை கொண்டு வந்து போலீசாரை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தும் அடிச்சு துவச்சு கொண்டே முள்ளி வாய்க்காலில் புதைச்சி எரிச்சு சாம்பலாக்கி வச்சிருக்காங்க. பேந்தும் இருக்கிற மிச்சம் இருக்கிற சனத்தையும் கொண்டே அடிச்சு துவைக்க வாடா. இந்த வீடியோவில் கத்திக்குளர்ல அரைவாசி பேர் அசைலம் அடிப்பேன், நீ வேணுமெண்டா எடுத்து பேர். இந்த வீடியோவில் கத்தி குளர்றாக்கள், ஸ்ரீதரனோட செல்ஃபி எடுத்தாக்கள், மற்றது யாரு கயந்திரமாண்டு வேறு யார் நின்றவங்க,
நிறைய அரசியல்.
சுகாசோட நின்றாக்கள், தையிட்டி விகாரைக்கு போராடினா போலீசார் எங்களை விசாரணை கூப்பிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு பேரும் அசைலம் அடிப்பாங்க, வேணுண்டே இருந்துவேன் வேணுமெண்டே இருந்துவேன். என்னோட அசைலம் கேட்பாங்க, பத்து லட்சம் தாரம், பதினஞ்சு லட்சம் கடிதம் தாரம். நான் சொன்னேன் ஸ்ரீதரன்ட்ட போய் வேண்டுங்க அல்லது கயந்திரமாட்ட வேணுங்க. அப்படியே அசைலத்துக்கும் இந்த பிச்சைக்கார நாய் வேலைக்கு தான் அவங்க வந்து இதில் போராடி கொண்டிருக்காங்க. தயவு செய்து இந்த நாய் வேலை பார்க்க வேணாம்னு சொல்லு. அங்கே இருக்கிற சிங்களவன் கொதிப்பான். அதால எங்களுக்கு என்ன நடக்க மாட்டா, வடக்கு மாநிலத்துக்கு வர ஸ்விம்மிங் பூல் இல்லாம போகும். அப்படி ஏதோ ஒரு அபிவிருத்தியை கேட்டு அடிபடுங்கோன்றா. ஸ்விம்மிங் பூலை உண்டை கொண்டு வா, கிரவுண்டை கொண்டு வா, ரோட்டை போடு, அதை ஏதாவது நாலேஜ் இருக்கான்னு சொல்லு. சவா உழப்பி ஸ்ரீதரன் இடைக்குள்ள இருக்கிறதுக்கு பின்பகம் பருப்புல சொறி மாதிரி அரவாசிலையும் போவான் பாவி. ஆ இருந்து என்ன வந்திருக்கிறது, என்ன கிடக்குது, எவ்வளோ காசு யாழ்ப்பாணத்துக்கு வருது, அதை கதைக்க சொல்லணும். அப்போ அதில் அரசியலை செய்ய சொல்லணும். சனி சனியனுக்கு ஆ வெக்கமா இல்லை. என்ன என்ன பொறுத்தவரை ஸ்ரீதரனை பிடிச்சிட்டா ஹாஸ்பிட்டல் உள்ள போட்டிருக்கணும். ஆ ஒரு தான் ஒரு எம்எஸ்டி பாதுகாப்பு எடுத்து வச்சுக்கொண்டு, சரிதானே, தான் ஒரு சிங்களவனை பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு என்ன மண்ணாடி இதில் வந்துருந்து ஆணியை பிடியும் நிற்பான், கத்த வேண்டிய வெஹிக்கிள் ஏறி போட வேண்டியது. ஆ சரி, எனக்கு இதை பற்றி தெரியலை. பட் நான் வந்து இதை அனுமதிக்க மாட்டேன். அப்போ எனக்கு ஓ ஓட்டு இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, ஓட்டு இருந்தாலுமே எனக்கு அது தேவையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற சும்மா இருக்கிற சனத்துக்கு சோத்து பாசலை கொண்டு வந்து இதில் அடிபட்டு உள்ள ஜெயிலுக்குள்ளே போட இல்லாது. அவங்க விளங்கி அந்த அஞ்சு பேரும் தான் பிடிச்சிருக்காங்க. சும்மா சனத்தை பிடிக்கல. நான் அவன்கிட்ட கேட்டேன், யாராவது சும்மா சனத்தை பிடிச்சிருந்தா சொல்லுங்க விடுங்கண்ட. இல்லை அஞ்சு பிரதேச உறுப்பினர்களை மட்டும்தானா பிடிச்சிருக்கிறோமா? சரியான வேலை தானே, உங்களுக்கு தேவையில்லாத ஆணியான வேலை தானே. இனி கோர்ட்டை கோர்ட்டை ஃபேஸ் பண்ணிட்டு நான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுல நான் பிரியோசனம் இல்லை, நான் போகிறேன். ஆனால் என்ன நான் இப்போ தான் அந்த வீடியோ பார்த்தேன். நான் இப்போ தான் நீங்கள் அப்டேட் பண்ணினாங்க பண்ணீங்க, நான் பார்த்தேன். நின்றபடியாக நான் வந்தேன். நான் இப்படி சில்லறதனமான செய்திக்கெல்லாம் இப்போ நான் சாவச்சேரியில் வந்து போராடின சனத்தையே ஒன்றும் வேண்டாம் திரும்பி போ, நான் போகிறேன்ட்டு போனால் நான் இல்லாட்டி அடிங்கடா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போஸ்டர்ட்ட போட்டிருந்த அன்றைக்கு சனம் முழுக்க வந்து ஹாஸ்பிட்டல் உடைச்சிருக்கு. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிப்பாங்க, எத்தனை பேரை சுட்டிருப்பானுங்க, எத்தனை பேருக்கு அம்மா அப்பா இல்லாமல் போயிருக்கும். எந்த ஒரு எம்எஸ் போஸ்ட்டுக்காண்டி நான் சொல்ல வாடா சனத்தில் போய் பொலிசில் அடி வேண்ட சொல்லி சும்மா சில்லறத்தனமான அரசியல் வேணாம் சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த நாதாரியெல்லாம் சில்லறத்தனமான அரசியல் செய்தவன் ஸ்ரீதரன் தான் வந்து உள்ள வந்து போட்டு என்னோட கதைச்சேன்னு சொல்லி வாட்டு போய் சொன்னவன். அதால தான் நான் இப்போ வந்து எம்பியா இருக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்குமாண்டா இந்த தையிட்டு வியாரோட வேற ஒருத்தர் எம்பியா போய் இவர் வீட்டை ஒப்புறார். அவர்கிட்ட சொல்லுங்க பிரியோசனமா அவர்கிட்ட மண்டைகளை ஏற்ற மாதிரி ஏதோ எம்பி பிடி இடி எல்லாம் படிச்சிருக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி அரசியலை செய்து. Thank you.
நன்றி அண்ணா.